ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கறிவேப்பிலை செடி பாருங்கள். இது விதை போட்டு வந்தது. இப்போ பாருங்கள், அதுலேருந்து நிறைய வேர்லேருந்து நிறைய செடி வந்திருக்கு. அந்த வேர்லேருந்து வந்த செடிகள் பிடுங்கினா தான் தாய் செடி நன்றாக வளரும். நான் செ லாஸ்ட் மந்த் கொஞ்சம் மழை இருந்ததுனால இரண்டு செடிகளை எடுத்து நட்டேன். மீதி அதில் உள்ள பிரான்ச்சஸ் அனைத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். மழை ரெய்னி சீசன் வரும்போது சூப்பராக வளரும். இந்த இலைகளை வைத்து இட்லி பொடி துவையல் எல்லாம் செய்யலாம். நான் டெய்லி கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஒரு அஞ்சாறு கொய்யா இலையும் போட்டு கொய்யா டீ மாதிரி காலையில் குடிப்பேன். சுகர் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அது ப்ளட்டுக்கும் நல்லது, நம்ம முடி வளர்ச்சிக்கும் சூப்பராக இருக்கும், கருமையாக இருக்கும். இதை பாரு நட்டு வைக்கிறேன். இரண்டு செடிகள் நட்டேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பாருங்கள் மறுபடியும் அழகாக வளர்ந்து வந்திருக்கு. இனி இந்த ரெய்னி சீசன் வரும், மறுபடியும் இந்த செடிகள் அனைத்தையும் பிடுங்குவேன் நான். பாருங்கள், மறுபடியும் அழகாக வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி டேஸுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த செடி சூப்பராக நட்ட செடி அழகாக வளர்ந்து வந்திருக்கு. பாருங்கள், உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, God bless you.